அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். பிரபல ஜோதிடர் ஜோதி பட்டாச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி ஏப்ரல் மாதத்திற்குரிய மகர ராசிக்கான மாத பலன்களை பற்றி தாங்க இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ஏப்ரல் மாதத்தை பார்த்தீங்கன்னா இரண்டு முக்கிய கிரகங்கள் உச்சமடையுதுங்க. மேஷ ராசியில சூரியனும் மீன ராசியில சுக்கிரனும் உச்சமடைகிறாங்க. புதன் மீனத்துல நீச்சம் அடைகிறாரு. கும்ப ராசியில சனி செவ்வாய் கூட்டணி நீடிக்குதுங்க. மீன ராசியில ராகு, கன்னி ராசியில கேது அப்படின்னு ஏப்ரல் மாதத்துல கிரகங்களினுடைய சஞ்சாரம் அமைந்திருக்கு. ஏப்ரல் மாதத்துல ராம நவமி, சித்திரை வருட பிறப்பு, சித்ரா பௌர்ணமி, மதுரையில சித்திரை திருவிழா அப்படின்னு கொண்டாட்டங்கள் களைகட்டும் அப்படின்னு கூட சொல்லலாம். உச்சம் பெற்ற கிரகங்களால மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதமானது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது? அவர்களுக்கு சாதகமான நிலைகளை உருவாக்குமா அல்லது பாதகமான நிலைகளை உருவாக்குமா? ஒவ்வொரு விஷயத்திலையுமே எப்படிப்பட்ட சுப மற்றும் அசுப பலன்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு மகர ராசியில பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் தேவி திரௌபதி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதம் மகர ராசிக்கு சுக்கிரன் உச்சம் அடைவதால பூர்வீக சொத்து முயற்சிகள் பலனளிப்பது, தொழிலில் எதிர்பாராத வளர்ச்சி, அதிர்ஷ்டம் ஆகியவை ஏற்படுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஏப்ரல் மாதத்தின் தொடக்கத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா பல கிரகங்கள் பார்த்தீங்கன்னா இடம் மாறுதுங்க. அதாவது மகர ராசிக்கு பூர்வ புண்ணிய மற்றும் தொழில் ஸ்தானத்தின் அதிபதியான சுக்கிரன் உச்சம் பெறுகிறாரு. ஏப்ரல் முதல் நாளே புதன் வக்ரம் அடைகிறாரு. ராகு மற்றும் சூரியனுடன் சேர்க்கிறாரு. புதன் மற்றும் குரு சேர்க்கை, செவ்வாய் மற்றும் சனியின் சேர்க்கை ரெண்டாயிரத்து இருபத்தி நான்கு சனி பெயர்ச்சி பலன்கள்ல கணிசமான மாற்றத்தை ஏற்படுத்தும். மகர ராசிக்கு வக்ர புதன் பெயர்ச்சி, உச்சம் பெற்ற சுக்கிரன் பெயர்ச்சி போன்றவை கலவையான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். கிரகங்களினுடைய பெயர்ச்சி ஏப்ரல் மாதத்துல எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது ஏப்ரல் ஒன்னாம் தேதி முதல் மீன ராசியில உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது வீட்டில் தொழிலை குறிக்கக்கூடிய லாபத்தை கொடுக்கும் சுக்கிரன் உச்சம் அடைகிறார். அதுக்கப்புறமா சுக்கிரன் ஏப்ரல் இருபத்தி மூணு அன்று மேஷ ராசிக்கு சுகஸ்தானத்துல பெயர்ச்சியாகிறாரு. ஏப்ரல் இரண்டு முதல் மேஷ ராசியில கடன், நோய் மற்றும் பாக்கியஸ்தானத்தின் அதிபதி புதன் வக்ரமடைகிறார். ஏப்ரல் ஒன்பது முதல் புதன் மீன ராசிக்கு பின்னோக்கி செல்கிறார். ஏப்ரல் பதினான்கு முதல் சூரியன் உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானத்துல மேஷ ராசியில உச்சமடைகிறாரு. குருவுடனும் இணைகிறாரு. ஏப்ரல் இருபத்தி இரண்டு வரைக்கும் மூன்றாவது வீட்டில் குடும்பம் வருமான ஸ்தானத்துல சனியுடன் சஞ்சரித்து வந்த செவ்வாய் ஏப்ரல் இருபத்தி இரண்டு முதல் மீன ராசிக்கு முயற்சிகள் தகவல் தொடர்பு ஸ்தானத்திற்கு செல்கிறாரு. ஏப்ரல் மாதம் மகர ராசிக்கு பெரும்பாலான கிரகங்கள் முயற்சி சகோதர மற்றும் நான்காவது வீட்லையும் இருக்காங்க.
அதே மாதிரி மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதம் மகர ராசிக்கு சுக்கிரன் உச்சம் அடைவதால பூர்வீக சொத்து முயற்சிகளில் பலனளிக்கிறது. தொழிலில் எதிர்பாராத வளர்ச்சி, அதிர்ஷ்டம் ஆகியவை ஏற்படுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் கிடையாதுங்க, தொழில் வளர்ச்சி மேம்படும், எதிர்பார்க்கக்கூடிய வசதி வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும், அனைத்து வித முயற்சிகளுமே உங்களுக்கு பலனளிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிலை கொள்ளுங்க. தந்தையுடனான கருத்து வேறுபாடுகள் வரலாம் அப்படிங்கிறதுனால அந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் கவனமாக இருக்க பாருங்க. தந்தையுடன் அனுசரித்து அமைதியான முறையில் செல்வதன் மூலமாக பெரும்பாலான பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும். அதே சமயம் வருமானம் அப்படின்னு பார்க்கும்போது கணிசமாக அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. மகர ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் மாத தொடக்கம் ஓரளவுக்கு பரபரப்பாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். மாத தொடக்கத்தில் உங்களினுடைய தொழில் அப்படி இல்லைன்னா வியாபாரம் தொடர்பாக பயணிக்க வேண்டியும் இருக்கலாம். பயணம் இனிமையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் புதிய தொடர்புகளை அந்த பயணம் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்குங்க. சௌகரியம், வசதி சம்பந்தமான விஷயங்கள் மேம்பட்டு மனம் மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறுங்க. உடனடியாக நீங்க விரும்பிய பதவி உயர்வு அப்படி இல்லைன்னா விரும்பிய இடத்திற்கு மாற்றலாம். உங்களுடைய வணிகம் மற்றும் வேலை சார்ந்த அனைத்துமே சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்க திட்டமிட்ட அனைத்துமே சரியான நேரத்துல நிறைவேறுங்க. தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். அதிகாரம் மற்றும் அரசாங்கத்துடன் தொடர்புடைய நபர்களின் மரியாதை மற்றும் பதவி உயர்வு கிடைக்கப்பெறுவீங்க. மாத பிற்பாதியில நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். இந்த நேரத்துல நீங்க குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களிடமிருந்து முழு ஆதரவையும் ஒத்துழைப்பையும் பெறுவீங்க. காதல் உறவுகள் ஆழமாகும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த மாதம் சில புதிய தொடர்புகளை ஏற்படுத்துவீங்க. இது எதிர்காலத்துல உங்களுக்கு நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் சில விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா நீங்க அதீத கவனத்துடன் செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. சில விஷயங்கள் உங்களுக்கு சவால் நிறைந்ததாக இருக்கலாம். சிரமங்களை ஏற்படுத்தலாம், துன்பங்களை விளைவிக்கலாம். மாதத்தின் தொடக்கத்துல இருந்து ஏப்ரல் இருபத்தி ரெண்டு வரைக்கும் இரண்டாவது வீட்டில் செவ்வாய் சனியின் சேர்க்கை இருக்கிறதுனால இந்த மாதத்துல உடல் நலத்துல கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க. தொழில் வளர்ச்சி அடைவது உங்களுடைய முயற்சியை பொறுத்ததாகும். அதே மாதிரி ஏப்ரல் மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு நிம்மதியான மகிழ்ச்சியான மாதமாக இருந்தாலும் மறுபுறம் சில விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா நீங்க கவனத்துடன் செயலாற்ற வேண்டிய காலகட்டமாகவும் அமையப்பெறுகிறதுங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு ஏற்படும். இருந்தாலும் மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அதனால உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சிறு சிறு உபாதைகள் ஏற்பட்டு நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நன்மையை தருங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை சற்று அதிகமாகத்தாங்க இருக்கும். கூடுதல் கவனம் செலுத்தி வேலை செய்வதன் மூலமா பெரிய தவறுகள் ஏற்படாம பார்த்து கொள்ள முடியும். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்கும். இதனால தொழிலை நல்ல முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்வீங்க.
அதே சமயம் இந்த மாதம் அப்படின்னு வரும் பொழுது மிகுந்த எச்சரிக்கையுடன் நீங்கள் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. மாதத்தினுடைய பிற்பகுதி அப்படின்னு வரும்பொழுது சாதகமற்ற நிலையில இருக்கிறதுனால சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா சவால்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்குங்க. எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு ஏற்பட்டாலும் அதில் பார்த்தீங்க அப்படின்னா சில தாமதங்கள் உருவாகலாம். அப்படி இல்லாட்டினா இழப்புகள் ஏற்படலாம். இல்லை அப்படின்னா அதற்கு ஏற்ற அதற்கு நிகரான செலவுகள் உருவாகலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு சிலருக்கு பழைய கடன்கள் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளாக தலை தூக்க வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கணும் அப்படின்னா ஒருவருக்கொருவர் நன்றாக பேசி முடிவெடுக்க பாருங்க. அப்படி இல்லைன்னா ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்ல வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, மனம் விட்டு நீங்க பேசுனீங்க அப்படின்னாலே உங்களுக்கு உங்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. அதே சமயம் மகர ராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்குரிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் அதிக அளவில் இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாங்க. சில நேரங்களில் திருப்பங்கள் நிறைந்த காலகட்டமாக இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு இருக்குங்க. பொருளாதாரம் எதிர்பார்த்ததை விட அதிக அளவில் இருந்தாலும் இதனால கடன்கள் தீர்வதற்குரிய வாய்ப்புகளும் கொஞ்சம் குறைவாக தாங்க இருக்கும். அதே சமயம் உஷ்ணம் தொடர்பான உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால உடலை குளிர்ச்சியாக வைத்துக் கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பெறும் வாய்ப்பு அதிக அளவில் இருக்குங்க. இது நாள் வரைக்கும் தடைபட்டிருந்த அனைத்து விதமான சலுகைகளும் இந்த காலகட்டத்தில் கிடைக்க ஓரளவிற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதற்காக நீங்க அதிக அளவில் கடுமையாக உழைக்க வேண்டியதாக இருக்குங்க. புதிய வேலை நீங்க தேடுறீங்க அப்படின்னா நீங்க தேடிய வேலை கிடைப்பது கொஞ்சம் காலதாமதம் ஆகலாம். உடனடியாக இந்த மாதத்துல நீங்க எதிர்பார்த்த வேலை கிடைக்காது. நீங்க எதிர்பாராத வேலை உங்களுக்கு கிடைக்கலாம். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்காது. அதனால கொஞ்சம் கவனமா செய்ய பாருங்க. இந்த ஏப்ரல் மாதத்துல புதிய தொழிலை செய்ய ஆரம்பிக்கிறதோ அல்லது முதலீடுகள் செய்யறதையோ மிகப்பெரிய வெற்றியை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் மாதத்துல பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரர்களுக்கு புதிதாக தொழில் தொடங்குறதையோ அப்படி இல்லைன்னா முதலீடுகள் செய்யறதையோ நீங்க பண்ணலாம். கடந்த காலமாக நீங்கள் ஏதாவது செஞ்சீங்க அப்படின்னா அதில் பெரும் நஷ்டத்தை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. ஆனால் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு அனுகூல மாதமாக அமையப்பெறுகிறது. தொழிலில் நீங்கள் முதலீடு செய்வதற்கும் புதியதாக தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கும் ஒரு அற்புதமான ஏற்ற ஒரு காலகட்டமாக இந்த ஏப்ரல் மாதம் மகர ராசி அன்பர்களுக்கு இருக்க பெறும் அப்படிங்கிறதுல எந்தவித ஐயப்பாடும் கிடையாது அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் பார்த்தீங்கன்னா பணி இடத்துல பார்த்தீங்கன்னா இல்லை அலுவலகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வேலை செய்யக்கூடிய எந்த வேலையாக இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா சக ஊழியர்களிடத்துல மட்டும் நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனமா இருக்க பாருங்க. அப்படி இல்லைன்னா அவர்கள் மத்தியில சில பிரச்சனைகள் உங்களுக்கு உருவாகலாம், கருத்து வேறுபாடுகள் உருவாகலாம். இதனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பதவி உயர்வு, சம்பள உயர்வு, சலுகைகள் தடைபட வாய்ப்பு இருக்கு. சில சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நீங்க விரும்பிய இடமாற்றம் கூட இதன் காரணமா தடைபட வாய்ப்பு இருக்கு. அதனால சக பணியாளர்கள் மத்தியில கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. அவர்களிடத்துல அதிகமா பேச்சுவார்த்தை வச்சுக்க வேண்டாம். அதுதான் உங்களுக்கு இந்த மாதத்துல நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பண பரிவர்த்தனையை ஏற்படுத்தும் பொழுது பெரிய அளவில் பண பரிவர்த்தனை நீங்க செய்யும் போது அதுல கொஞ்சம் கவனமாக இருங்க. முதலீடு செய்வது வேற, பண பரிவர்த்தனை செய்வது வேற. ஒருத்தவங்களுக்கு பணம் அனுப்புறீங்க, அக்கௌண்ட்ல போடுறீங்க, பண வர்த்தனை செய்யறீங்க அப்படின்னா அதுல கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த காலத்துல செலவுகள் அதிகரிக்க தாங்க செய்யும். எல்லா விஷயத்துலையுமே பார்த்தீங்கன்னா செலவுகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூடுதலாகவே இருக்கும். அத்தியாவசிய செலவாக இருக்கலாம், இல்லை வீண் செலவாக இருக்கலாம், அனாவசிய செலவாக இருக்கலாம், ஆடம்பர செலவாக இருக்கலாம், மருத்துவ செலவாக இருக்கலாம். இப்படி எப்பேற்பட்ட எந்த மாதிரி விதத்துலையாவது உங்களுக்கு வந்து செலவுகள் வந்து வந்து கொண்டே இருக்கும். செலவுகள் தவிர்க்க முடியாத ஒன்றாக மாற ஆரம்பிச்சிடும். அதனால மகர ராசி அன்பர்களை இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் செலவுகளை கட்டுக்குள்ள கொண்டு வந்தீங்க அப்படின்னா பெரும்பாலான பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் நரசிம்மரை வழிபட பயம் நீங்கும், தைரியம் உண்டாகும், தன்னம்பிக்கை உருவாகும், எதிரிகள் பிரச்சனை தீருங்க. அதே மாதிரி முருகப்பெருமானை வழிபட்டு வருவதன் மூலமா குடும்பத்துல சுபிக்ஷமும் சந்தோஷமும் நிலைத்திருக்கும். உங்களுடைய ஆசைகள் அனைத்துமே நிறைவேறுங்க. மேலும் நீங்க வணங்க வேண்டிய தெய்வங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது விநாயக பெருமானும் விஷ்ணு பகவானும்.